வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அமீர் சார் அவர்கள் ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் ஒரு செய்தியை வந்து சொன்னார். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொட்டுக்காளியும் வாழையும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. ஆனால் வாழை தான் தேட்டருக்கான படம், கொட்டுக்காளி வந்து ஓடிடிக்கான ஒரு படம். அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய வன்முறையை ஏற்படுத்திட்டாங்க. அந்த படத்தை வந்து ஓடிடிக்கு தான் விற்றுருக்கணும், அங்கே தான் அது வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இது வந்து ஒரு சிவகார்த்திகேயன் அவர்கள் இதை கவனிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இதுக்கு நிறையா அமீர் சாருக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்தது, நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த விஷயத்தில் நான் வந்து விமர்சனம் பண்ணவோ இல்லை வந்து அமீர் சாரை வந்து எதிர்த்து பேசவோ நான் வரல. ஸோ நான் வந்து சினிமாவை நேசிக்கிறவனா எனக்கு என்ன தோணுது இந்த கருத்தை பற்றி அப்படின்றத மட்டும்தான் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றதான் என்னுடைய நான் ஒரு கருத்தை நான் சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அமீர் சார் வந்து பாலாவுடைய அசிஸ்டண்ட், பாலாவுடைய சேது, நந்தா அந்த படங்களுக்கெல்லாம் அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் 2002 சூர்யா வச்சு மௌனம் பேசியது அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்தாரு. ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு படம். அவர் வந்து விழுந்து விழுந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். ஆனால் அந்த பொண்ணும் வேற ஒரு இவரோட சுமாராக இருக்கிறவரை லவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு பொண்ணு லவ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் அதை ஏற்றுப்பார். அப்படி ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை அந்த படம் கொடுத்துச்சு. சூர்யா அவர்கள் ரொம்ப வித்தியாசமாக அதில் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ராமன் ஒரு படத்தை இயக்குனார் ஜீவா வச்சு. ஸோ ரொம்ப முற்றிலும் வேறுபட்ட ஒரு கதாபாத்திரம், ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு படம் அது. அந்த டைமில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம், ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். அதுக்கப்புறம் அம்மா சாங் அதில் ரொம்ப சரண்யா பொன்வண்ணனுக்கும் ஜீவாவுக்கும் வேறு மாதிரியான ஒரு ஹிட் அது. அதற்கடுத்து தான் வந்து 2006 to 7 நினைக்கிறேன், பருத்தி வீரன் அப்படின்ற ஒரு படம் கார்த்தி அவர்களுக்கு சினிமாவில் முன்னணி நட்சத்திரம் அப்படின்ற ஒரு இன்னைக்கு வரைக்கும் வேறு லெவலான ஒரு அந்தஸ்தை கொடுக்குற ஒரு படம். அதே போல் தமிழ் சினிமாவில் ஒன் ஆஃப் the best படம் அது. ஸோ நிறைய இயக்குநர்கள் அதை பார்த்து படம் எடுக்கிற அளவுக்கு ஒரு பாடம் அந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இதே போல் அதுக்கப்புறமா வந்து யோகி அப்படின்ற ஒரு படத்தில் 2009 ஹீரோவாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதி பகவான் ஜெயம் ரவி வச்சு ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படம் பெருசாக ஒன்றும் போகல அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சில பாடல்களுக்கு டான்ஸ் ஆடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடசென்னை அப்படின்ற ஒரு படத்தில் ராஜன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு இனத்துக்கு தலைவனாக நடிக்கிறாரு. அந்த கேரக்டர் அவரை பெருசாக கொண்டு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து நடிப்பாரா, அவருடைய கேரக்டர் பேசப்படுமா அப்படின்ற ஒரு விதத்தில் அவர் இருக்கிறாரு. அதே போல் நிறைய மேடைகள், சினிமா மேடைகளில் வராரு, நிறைய கருத்துக்கள் நல்லா பேசுகிறாரு, கம்யூனிசம் பேசுகிறாரு, திராவிடம் பேசுகிறாரு. ஸோ அவருடைய கருத்துக்கள்லாம் முற்போக்குத்தனமாக நிறைய கருத்துக்கள் இருந்தது. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில், அதாவது இந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் அவர் கொட்டுக்காளி படம், அதாவது தேட்டருக்கு ஒர்த்தான ஒரு படம் கிடையாது, அது வந்து ஒரு அவார்டுக்கான படம், அதை வந்து ஓடிடியில் தான் அவங்க விற்றுருக்கணும், வாழை வந்து தான் சினிமாவுக்கான ஒரு படம், அதுதான் கமர்ஷியலான ஒரு படம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொன்னார். ஸோ எனக்கு என்ன தோணுது இந்த கருத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது மாதிரி படங்கள் அடிக்கடி வந்திருக்கு. ஆளவந்தான் முதற்கொண்டு நம்ம ஹேராம், அதுக்கப்புறம் கமல்ஹாசன் படங்கள் நிறைய படங்கள் அது மாதிரி தான் அது மாதிரி படங்கள் தான் சொல்லலாம். அதே போல் நிறைய படங்கள் காலகட்டத்தில் மாறி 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 இப்போ பாலு மகேந்திராவுடைய படங்கள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி படங்கள்லாம் வருது. ஸோ மக்களுக்கு பிடிச்சா ஓட போகுது, இல்லைன்னா ஓடாது. இன்றைக்கி வந்து ஓடிடியில் விற்றுருக்கலான்னு அவர் சொல்கிறாரு. ஓடிடி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாத ஒரு நாளில் இது மாதிரி படங்கள் எடுத்து எதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு போவாங்க அப்படின்றதுல வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. இன்றைக்கி ஓடிடி இருக்குதுன்றதால ஈஸியாக அது மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு அது வந்து கரெக்ட் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓடிடியே இல்லை அப்போ என்ன பண்ணுவாங்க, தேட்டருக்கு தானே கொண்டு வரணும். எந்த ஒரு சின்ன கருத்து, ஒரு ஷார்ட் ஃபிலிமு கூட தேட்டருக்கு கொண்டு வந்தால் அது வேறு லெவலாக ரீச் ஆகும் அப்படின்றது தான் இன்றைக்கி சினிமானாவே தேட்ரு தான். அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும். அதே போல் தொலைக்காட்சிலாம் வந்து ரொம்ப நாளாக இருக்குது ஒரு 30 வருஷமாக.
சினிமா இண்டஸ்ட்ரி அப்படி இருக்கும்போது ஒரு எந்த ஒரு படமாக இருந்தால்
ஆனால் எந்த ஒரு படங்களும் ஸ்ட்ரெயிட்டாக அன்றைக்கெலாம் ரிலீஸ் ஆனது இல்லை. அவருடைய கருத்தை அவர் படம், இந்த படத்தை நான் இப்படி எடுக்க போகிறேன், இன்னொருத்தர் வந்து அப்படி எடுக்க போகிறேன், அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வரப்போகிறாரு, அவர் வந்து தயாரிக்கிறார் கூட சேர்ந்து. அதுக்கப்புறம் அந்த படத்தை அவங்க படத்தை பார்த்ததை வச்சு அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கருத்தை ஷேர் பண்ணுறாங்க. நிறைய இயக்குநர்கள் பார்க்குறாங்க, அவங்களும் அவங்களுடைய கருத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம் வந்து சினிமா தேட்டருக்கு வருது. தேட்டருக்கு வரும்போது மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஒரு படத்துடைய ரிசல்ட்டே மாறும். அப்படி இருக்கும்போது ஓடிடி தான் இதுக்கு கரெக்டு அப்படின்னா மட்டும் அங்கே போயிட்டு நல்லா இல்லாத படமாக இருந்தால், இது மாதிரி படமாக இருந்தால் அங்கே போயிட்டா மட்டும் பார்த்துருவாங்களா என்ன? அங்கேயும் வந்து ஏன் அங்கே போன உடனே மக்கள் ரசனை வந்து மாறி ஓடிடியில் மட்டும் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ படம் நல்லா இருந்தால் எங்கேயுமே பார்க்க போகிறாங்க. ஆக மொத்தம் சினிமானா அது தேட்ரு தான். ஸோ எந்த ஒரு படமும் வந்து எடுத்துகிட்டு அவங்க ப்ரொமோஷன் பண்ணுவாங்க தான், எது வேணாலும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தோன்ற கருத்தை அவங்க சொல்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த சமுதாயத்தில், இந்த நாட்டில், இந்த உலகத்தில் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய படம், ஸோ அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இது வந்து அவார்டுக்கான ஒரு படம்னு சொல்லுவாங்க. ஸோ எது வேணாலும் சொல்லுவாங்க. மக்கள் பார்த்து முடிவு பண்ணிப்பாங்க தேட்டரில் பார்த்து. ஸோ தேட்டரில் பார்த்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிக்கல. இதில் வந்து இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் மேலேயோ இல்லை சூர்யா அவர்கள் மேலேயோ, ஸோ யார் மேலேயும் தப்பு இல்லை அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். கரெக்டாக அவங்க படம் எடுக்கிறாங்க, அந்த படம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவார்டு வாங்குற படமாக இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுகிறாங்க. சில இயக்குநர்களை கூட்டு படம் பார்க்க வைக்கிறாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கு தோன்ற கருத்துக்களை சொல்கிறாங்க. அது பொது சினிமாவுக்கு வருது, தேட்டருக்கு வரும்போது அதை மக்கள் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது அந்த அளவுக்கு ஒரு டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஸோ கூட்டம் வரல, ஸோ படம் வந்து அப்படி போகுது. ஆனால் அந்த படத்தினுடைய தரம் வந்து குறையவே குறையாது. சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம் ஓடிடிக்கு போகிறது அது ஒரு மாதிரியான ஒரு லாப நோக்கான ஒரு விஷயம். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ரஞ்சித் சார் தான் சொல்லுவார். ஸோ ஒரு படம் வந்து எடுத்துட்டு அதை மக்கள்கிட்ட காட்டணும். ஸோ அவங்க வந்து அதை ரிசீவ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பாராட்ட போகிறாங்க, பிடிச்சிருந்தா ஏற்றுக்க போகிறாங்க, இல்லைன்னா அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு படமும் சினிமா தேட்டருக்கு தான் வரணும். ஓடிடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு கொரோனாவுக்கு அப்புறம் தான் அது வந்து ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அதனால் அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கிடையாது. ஸோ எந்த படமாக இருந்தாலும், அது ஒரு சீரியலாக இருந்தால் கூட, மியூசிக்கே இல்லாத வீடியோவாக இருந்தால் கூட, ஒரு சின்ன பாடலாக இருந்தால் கூட, ஒரு தேட்டர் மூலிமா வரணும். சினிமானா அது தேட்டர் தான் அப்படின்றது தான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் கொட்டுகாளி படத்தினுடைய ப்ரொமோஷனோ இல்லை அதனுடைய தயாரிப்பாளர் அது தேட்டரில் ரிலீஸ் பண்ணதோ எந்த ஒரு தப்பும் இல்லை. மக்கள் எப்படி அதை எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த படத்தினுடைய ரிசல்ட் மாறும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்தாக நான் சொல்கிறேன்.